அன்பார்ந்தவர்களே, எங்கள் மீது அக்கறையுள்ள அந்த ஆண்டவர் அவரே மனிதனாக பிறந்த அந்த மகத்துவமான அந்த பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாட்களிலே நமக்காக அவர் பிறந்திருக்கின்றார். பிறந்திருக்கின்ற அவருடைய பெயர் இம்மானுவேல். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு. மத்தேயு நற்செய்தியிலே நாங்கள் காண்கின்றோம், இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண் மகவை பெற்றெடுப்பாள், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியதே. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு என்று பொருள்படும் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, இறைவனாகிய ஆண்டவர் தம் மக்கள் மீது கொண்ட பரிவினால், அவர்கள் மீது அவர் கொண்டிருக்கின்ற அந்த அன்பினால் அவர்களோடு உடன் இருக்க அவர் விரும்பினார். பழைய ஏற்பாட்டிலே நாங்கள் காண்கின்றோம், பல்வேறு வகைகளிலே மனிதர்களோடு உறவு கொள்ள முயன்ற ஆண்டவர், அவர்களோடு பயணித்த ஆண்டவர், எகிப்திலிருந்து இஸ்ரேல் மக்கள் விடுதலையாகி வந்த அந்த வேளையிலே நெருப்பு தூணாகவும் மேகத்தூணாகவும் அவருடைய உடனிருப்பு இருந்த அந்த ஆண்டவர் காலம் நிறைவுற்ற வேளையில் அவரே மனிதனாக பிறந்து அவர் நமக்காக பிறந்திருக்கின்றார். ஆகவே அஞ்சாதீர்கள், கலங்காதீர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு பிறந்த அந்த வேளையிலே நாங்கள் காண்கின்றோம், அந்த நற்செய்தி முதலாவதாக அறிவிக்கப்பட்டது அந்த இடையர்களுக்கு. இரவிலே சாம காவல் காத்திருந்த அந்த இடையர்களுக்கு அந்த தேவதூதர்கள் சென்று சொன்ன அந்த வார்த்தை, முதலாவதாக சொன்ன வார்த்தை, அஞ்சாதீர்கள், உங்களுக்காக மாபெரும் மகிழ்ச்சியூட்டுகின்ற நற்செய்தியை அறிவிக்கின்றேன். அந்த நற்செய்தி என்ன? உங்களுக்காக தாவீதின் ஊரிலே ஆண்டவராகிய மெசியா பிறந்திருக்கிறார். கடவுளுடைய மகன் உங்களுக்காக பிறந்திருக்கிறார். ஆகவே அஞ்சாதீர்கள். அன்பார்ந்தவர்களே, நற்செய்தியை நாங்கள் தொடர்ந்து வாசித்து ஆண்டவருடைய வாழ்வை வாசித்து இறுதியாக நாங்கள் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு உயிர்த்த பிறகு அந்த உயிர்த்த செய்தியை அறிவிக்கிற அந்த வேளையில முதலாவதாக சொல்லப்படுகிற அந்த அந்த வேளையில அங்கும் இரண்டு வானதூதர்களை நாங்கள் காண்கிறோம். கல்லறையிலே இருக்கின்ற அந்த வானதூதர்கள், அந்த வானதூதர்கள் சொல்கின்ற வார்த்தை, அஞ்சாதீர்கள், ஒரு வகையில் நாங்கள் விண்ணகத்திலிருந்து மண்ணகத்திற்கு ஆண்டவர் கொண்டு வந்த அந்த முக்கியமான செய்தி, அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், ஏனென்று சொன்னால் உங்களுக்காக நான் இருக்கிறேன். என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று எங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான வேதனைகளும் அழுத்தங்களும் பயங்கரங்களையும் நாங்கள் சந்தித்து சில வேளைகளை மனம் துவண்டு போயிருக்கிற என் அன்பார்ந்த மகனே, மகளே, இந்த வேளையில் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார், அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள், உங்களுக்காக நான் பிறந்திருக்கிறேன். இந்த வேளையிலே நாங்கள் பாடுவோமா? அந்த ஆண்டவரை போற்றி புகழ்ந்து, பிறந்திருக்கிற அந்த பாலகனை நாங்கள் போற்றி புகழ்ந்து, நமக்காக இறைவன் இருக்கிறார். தாய் மடியிலே வந்துதித்த அந்த ஆண்டவர், அவர் சாதாரணமானவர் அல்ல, அதிசயங்கள் செய்கின்ற அற்புதமானவர், வாழ்வை தருகின்ற ஆண்டவர். வாழ்வை தருவதற்காக வந்த அந்த ஆண்டவருடைய அன்பு பிள்ளைகள் நாங்கள். இயேசுவே, உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
நன்றி இயேசு.
தந்தையாகிய கடவுளை உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
நன்றி இயேசுவே.
தூய ஆவியானவரை உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
நன்றி ஆவியானவரே.
இந்த மாபெரும் மகத்தான இந்த நற்செய்தியை நீர் நமக்கு தந்திருப்பதற்காக, நீர் எம்மோடு கூட இருப்பதற்காக, நீர் மனிதர் மத்தியில் வந்து குடி கொண்டமைக்காக ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம்.
நன்றி இயேசு.
இதோ கன்னி கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவர் என்று சொன்ன இறைவாக்கினுடைய வார்த்தை நிறைவேறி அந்த மகத்தான அந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த வேளையிலே உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, நீர் எம் வாழ்வின் பாரங்களை எடுத்தமைக்காக, நீர் எம்மோடு கூட பயணிப்ப பயணிக்கின்றமைக்காக ஆண்டவரே விசேட விதமாக அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள், நான் உங்களோடு இருக்கின்றேன், உங்களுக்கு ஆதாரமாக, உங்களுக்கு தூணாக, உங்கள் வாழ்வின் எல்லாமாக நான் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம்.
நன்றி இயேசு. நன்றி இயேசுவே.
தந்தையே, இந்த வேளையிலே எங்கள் வாழ்வின் பாரங்களை மறுபடியும் நாங்கள் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த மகிழ்ச்சியான இந்த நாளிலே ஆண்டவரே, நீர் எம்மோடு இருக்கும் பொழுது நாங்கள் எதற்கு அஞ்ச வேண்டும், எதற்கு பயப்பட வேண்டும்? ஏனென்று சொன்னால் நீர் எம்மோடு இருக்கின்றீர். ஆமா, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த செய்தியை உங்களுடைய உள்ளத்திலே எடுத்துக்கொள்ளுங்கள். இயேசு ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரோடும் இருக்கின்றார், உங்கள் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ளுகின்றார். அந்த நற்செய்தி அதுதான், கடவுள் உங்களோடு இருக்கின்றார். இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே நாங்கள் கொண்டாடுவது அது, இறைவன் நம்மோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த பெரும் உண்மையை நாங்கள் கொண்டாடுகின்றோம். ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் ஒரு மனத்தவர்களாக ஆண்டவரை ஆராதிப்போமா? கண்களை மூடியவர்களாக, முடிந்தவர்கள் உங்களுடைய கைகளை உயர்த்தி எங்களுக்காக பிறந்திருக்கிற அந்த ஆண்டவரை நாங்கள் ஆராதிப்போமா? நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. உம்மை போற்றுகின்றோம் ஆண்டவரே. இம்மானுவேலாக வந்த ஆண்டவரே, நம்மோடு வந்த ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எமக்காக நீர் பிறந்திருக்கிறீர் ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். எமை தாங்கிக் கொள்ளுகின்றவர் நீர் அல்லவா? எம் மீது அக்கறை உள்ளவர் நீர் அல்லவா? நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா,
உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, உம்மை நமஸ்கரிக்கிறோம் தகப்பனே, வணங்குகிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி,
ஹalleluya,
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, உம்மை புகழ்கிறோம் ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
எம்மோடு இருக்கின்றவர் நீர் அல்லவா? எங்கள் வாழ்வின் பாதையிலே எமக்கு வெளிச்சமாக இருக்கின்றவர் நீர் அல்லவா? எம்மோடு கூட வருகின்றவர் நீர் அல்லவா?
ஹalleluya,
எம்மை திடப்படுத்துகின்றவர் நீர் அல்லவா?
ஹalleluya,
எம்மை தாங்கிக் கொள்ளுகின்றவர் நீர் அல்லவா? உம்முடைய தூய ஆவியை தாராளமாக கொடுக்கின்றவர் நீர் அல்லவா? நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஆராதிக்கின்றோம் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மகிழ்ச்சியான நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த மகிழ்ச்சியின் வாழ்த்து. அவர் உங்கள் சார்பாக இருக்கின்றார். பிறந்திருக்கின்ற கடவுளுடைய மகன் உங்களுக்காக பிறந்தவர், உங்கள் வாழ்வை தாங்கிக் கொள்கின்றவர். அவர் உங்களோடு கூட உங்கள் வாழ்நாள் இறுதி வரை வருகின்ற ஆண்டவர். நாங்கள் செய்ய வேண்டியது ஒரு காரியம் மட்டும்தான். ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையிலே வருவதற்கு, எங்கள் வாழ்க்கைக்குள் பிறப்பதற்கு நாங்கள் அந்த இடத்தை கொடுப்போம். இறைவனை இறுக்கமாக பிடித்துக் கொள்வோம். அவரோடு கூட நாங்கள் ஒரு பயணம், எங்கள் வாழ்க்கை பயணத்தை அவரோடு கூட நாங்கள் செல்வோம். உங்கள் அனைவருக்கும் பிறந்திருக்கிற இந்த கிறிஸ்துவினுடைய அந்த ஆசீர்வாதம், அவர் கொண்டு வந்த மகிழ்ச்சி, நிறைவு, நிம்மதி, அவர் கொண்டு வந்திருக்கின்ற எல்லா விதமான எதிர்பார்ப்பின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வாழ்த்துகின்றோம்.